தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் நம்மோடு பேசுகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாய் இருந்தாலும் சரி, நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய வியாதிகள், இந்த சூழ்நிலைகள் எவ்வளவு பெரிதாய் இருந்தாலும் சரி, ஆனாலும் அவைகளை ஒரே வார்த்தையில மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு அந்த விசுவாசம் ஒவ்வொருவருக்கும் தேவையாய் இருக்கிறது. பிரச்சனை பெரிதாக இருக்கலாம், ஆனால் நாம் விசுவாசிக்கிற விசுவாசம் கடுகளவு இருந்தால் போதும், கர்த்தர் அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு அந்த கடுகளவு கூட விசுவாசம் இல்லாதபடி இன்னைக்கு அநேகர் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் எதிர்பார்ப்பது ஒரு சின்ன விசுவாசம் தான். அந்த கடுகளவு விசுவாசம் மலை அளவு இருக்கிற பிரச்சனைகளை அது நிச்சயமாய் அது மாற்றும் என்பதை இந்த நாளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வேதத்துல ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நூற்றுக்கு அதிபதி பிரதி உத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரர் சொஸ்தமாவார். அந்த வசனங்களை கவனிச்சு பாருங்க. நூற்றுக்கு அதிபதி அவனுடைய வேலைக்காரர் அதிக வியாதியாய் இருக்கிறார். ஆனா அவன் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர்கிட்ட வரும் பொழுது நான் வருகிறேன் என்று சொல்லும் போது அவன் சொல்லுகிறார், நீர் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரவான் அல்ல, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரர் சொஸ்தமாவார். அந்த கடுகளவு விசுவாசம் தாங்க பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தது. அந்த விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் ஆச்சரியப்பட்டார். அந்த விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், இப்பேற்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை என்று சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டார். இந்த மாதிரி விசுவாசம் மலையளவு இருக்கிற பிரச்சனைகளை மாற்றும். அந்த வேலைக்காரனை அந்த ஒரே ஒரு வார்த்தை சொஸ்தமாக்கினதை நீங்கள் மேல் இருக்கிற வசனங்களை நீங்கள் வாசித்து தியானிப்பீர்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தையினுடைய செயல்பாடை நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்பு தேவ ஜனங்களே, அந்த வார்த்தை போதும் என்று சொல்லி விசுவாசித்தால் அந்த வார்த்தை அந்த வேலைக்காரனை சொஸ்தமாகி அவன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை மாற்றினது போல உங்க வாழ்க்கையிலும் கடுகளவு அந்த விசுவாசம் ஒரு வார்த்தை போதும் என்று சொல்லி சொல்லுவீங்கன்னா உங்க மலையளவு பிரச்சனைகளோ உங்க போராட்டங்களோ வியாதிகளோ குழப்பங்களோ நிச்சயமா அந்த நாள்ல மாறி கர்த்தர் அந்த வார்த்தையை அனுப்பி உங்களை சொஸ்தமாக்க கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல மாற்றங்களை கொடுத்து அவர் நாம மகிமைக்கென்று காரியங்களை வெளிப்படுத்துவார். நம் கண்களை மூடி செபிக்கலாம். ஆண்டவரே, அந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொல்லும் போது அந்த விசுவாசத்தை பார்த்து நீர் ஆச்சரியப்பட்டு அந்த விசுவாசத்தின்படியே அந்த வேலைக்காரருக்கு ஒரு வார்த்தையை கொடுத்து அனுப்பி சுகப்படுத்தின அதே தெய்வம் அந்த நாளில் அற்புதங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறீங்க. அநேகருக்கு மலையளவு பிரச்சனை, ஆனா இந்த கடுகளவு விசுவாசம் அநேகருடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வரப்போவதற்காய் நன்றி. உடைய வார்த்தையை அனுப்பும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.